அனைவருக்கும் வணக்கம். இந்த திமுக ஆட்சி அமர்த்திலேருந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நிறைய கொலைகள், கொள்ளைகள் தான் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அச்சத்தில் தான் இருக்கிறார்கள். சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு கிடையாது. மக்கள் நிம்மதியாக நடமாட முடியல. வெளில ஒரு கடைகளுக்கோ ஒரு பொது இடத்துக்கோ எங்கேயும் செல்ல முடியலை. ஒரு சமூக நோக்கத்தில் போராடுபவர்களையும் திட்டமிட்டு கொலை செய்கிறார்கள். ஆனால் நடவடிக்கை நடவடிக்கை என்பது சொல்வார்கள், வந்து நடவடிக்கை என்பது எடுக்க எடுக்கப் போவதில்லை. காலதாமதமாக அவர்கள் இறந்த பிறகு அது பிறகு தேடுதல் வேட்டை என்பார்கள், விசாரணை என்பார்கள், இப்படி கடத்தி சென்று விடுவார்கள். ஆனால் அதற்கு முன்பதாக அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ற யார் சொன்ன பிறகும் எந்த காரணமும் எடுக்க எடுப்பது எடுப்பதில்லை, நடவடிக்கை எடுப்பதில்லை. ஆனால் இந்த அரசு வந்து சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது என்ற ஒரு பொய்பிம்பத்தை பேசிக்கொண்டிருப்பார்கள் இந்த திமுக அரசானது. எப்படி தான் கூச்சமே இல்லாமல் எப்படி தான் பேசுகிறாங்கன்னு தெரியல. ஏன்னு சொன்னீங்கன்னாக்கா நிறைய கொலை எங்கே திருநெல்வேலியில் கொலை, சரிங்களா? ஏற்கனவே இந்த பரபரப்பாக பேசப்பட்டது வந்து சமாஜ் கட்சி இருக்குது பார்த்தீங்களா, பகுஜன் சமாஜ் கட்சி, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டாங்க. ஒரு கட்சி தலைவர் இருந்தார் தமிழ்நாட்டில். திருநெல்வேலியில் ஒரு பையன் புல்லட்டு ஓட்டணும் கொல்லப்பட்டாங்க. மயிலாடுதுறை பக்கம் அந்த முட்டை பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா சாராயம் விற்கிறத தடுக்கிறத ரெண்டு பசங்க கொல்லப்பட்டாங்க. இப்போ தொடர்ச்சியாக இங்கேயும் இங்கேயும் கொட்டப்பட்டிருக்குது. அது சமூகத்துக்காக இப்போ போராடுறவங்களையும் ஒரு இந்த மண் கல கல்குவாரிக்கு எதிராக போராடுற ஒருத்தவங்களும் கொலை செய்துட்டாங்க, திருநெல்வேலி பக்கத்தில் கொலை செய்துட்டாங்க. போதைப் பொருள் எதிராக போராடி கொண்ட அதே முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஜாகிர் ஹுசைன் ஒரு காவல்துறை ஆய்வாளராக இருந்ததை பண்ணிட்டு ஓய்வு பெற்றவங்க தான். அவங்க வந்து ஏதோ இந்த வகுப்பு வாரியங்கிற இடத்த ஆக்கிரமிப்புறாங்க திமுக சார்ந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீடியோ போட்டுறாங்க, எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது சொல்லியிருக்கிறாங்க இருக்கிறாங்க. சொன்ன பிறகும் அவங்களுக்கு பாதுகாப்பு முன்னெடுக்க இந்த நடவடிக்கை எடுக்காமல் அவர் சொன்ன பிறகும் அதிகாலை நேற்று தொழுகை சென்றிருக்கும் போது அவர் கொலை செய்து விட்டார்கள்.
நீங்க என்ன பாத்தீங்க? என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்க? எங்க போய் பாத்தீங்க? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? அன்னைக்கு வந்தது கமிஷன் ஆபீஸ்க்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்க.
ஆனால் இப்போது அவர்கள் தேடுதல் வேட்டைன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சம்மந்தப்பட்ட முகமது தப்பிக்குங்க கிருஷ்ணமூர்த்திங்கிறவரை வந்து நாங்கள் சுட்டு கொண்டு கொண்டு பிடிச்சிருக்காங்க. அவர் அருவாளை எங்களை தாக்க முயன்று சுட்டு கொண்டுட்டாம்பாங்க. இதில் சுட்டு கொண்டதுன்னா யாரை காப்பாற்ற அவர் சுட்டு கொன்றாங்க? அது ஒரு க இந்த பொய்யை கட்டமைப்பாங்க, அவர் தாக்க வந்தாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே அவர் திமுக தொடர்பான ஒருத்தவங்க வந்து இருக்கிறாரு அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. அதனால தான் வந்து அவர் இந்த வேலையை செஞ்சுருக்காங்கங்கிறது தெரியுது. அவரை காப்பாற்றுறதுக்கு இந்த கட்சி ரீதியாக ஆள் தெரிஞ்சு விடும் என்ற காரணத்தினால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவரை கொன்னுட்டாங்க.
சரிங்களா? இது இது எப்படி போட்டாங்கன்னா, அவங்க மகன் ஒரு வீடியோ கூட போட்டிருக்காங்க. இது வந்து எங்கள் அப்பா அப்பா சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, பாதுகாப்பும் கொடுக்கல, எந்த கொடுக்கல அப்படிங்கிற அவங்க பையனோட வீடியோ கண்ணாடி போட்டுற பார்த்துருப்பீங்களா பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா தாம்பரம் சேர்ந்த திமுகவோட முன்னாள் உதவி எம்பியோட உதவியாளருங்களாம். சரிங்களா? குமாருங்கிறவங்க. அவங்கள என்ன செஞ்சுருக்காங்க, அதை அதை கொலை பண்ணி செஞ்சியில் போய்ட்டு எங்கேயோ புதைச்சிட்டாங்க பிறகு. அது தே விசாரணைக்கு அந்த இந்த புதைச்ச தேடிட்டு அழைச்சிட்டு வராங்க. அந்த ரவிங்கிற கொண்டுருக்காங்க. அது திமுக திமுக சம்மந்தப்பட்ட ஆள் தான். கேட்டால் சொத்து பிரச்சனையில் கொண்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. சொத்து பிரச்சனை கொண்டாங்களோ எந்த பிரச்சனை கொண்டாங்களோ சரிங்க, கொலைகள் வந்து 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 தரம் பயம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, சட்டம் கடுமையாக இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு பக்கத்தில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா காரில் ஃபேமிலி சென்றுருக்காங்க, கொண்டு இருக்காங்க. வெட்டி வெட்டி கொண்டு கொள்கிற காலத்தில் வந்து சம்பவம் வீடியோ வருது வெளில போகிறது பார்க்கறதுக்கு. எவ்வளோ அச்சுறுத்தலாக இருக்குது பாருங்கள். மக்களை பொதுமக்களோட நடக்க முடியல. கண்ட இடத்துல எங்கெங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அங்கே வெட்டுறாங்க, கொல்றாங்க. கடைகளில் போய் மிரட்டுறாங்க, காசு கொடுக்கலாம் வெட்ட காசு மிரட்டுறாங்க, கமிஷன் தரலாம் வெட்டுறாங்க, கட்சி கொட்டை பொண்ணு வெட்டுறாங்க, கடையை வச்சுக்க முடியாது மிரட்டுறாங்க. இப்படி எல்லாரும் ஏராளமான அட்டூழியங்களும் இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்குமே ஒரு சமூக பாதுகாப்பே இல்லை. ஒரு பொது மனுஷ சமூகத்துக்கு போராடுறவங்களும் பாதுகாப்பு இல்லை. எப்படிப்பட்ட கேவலமான அரசு நடந்து கொண்டிருக்கிறது. மக்களே காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது என்ன அரசு நடந்து கொண்டிருக்கிறது? மக்களே தான் சரியானதை பாடத்தை புகட்ட வேண்டும். என்ன பாதுகாப்பு இருக்கிறது? ஒரு அரசு செய்ய மக்களுக்கு நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை, பாதுகாப்பற்ற பாதுகாப்புடன் உள்ள இருக்க சமூகம் எல்லாம் இந்த கொலை கொள்ளை இதில் தான் இறங்கியிருக்காங்க தீவிரமாக. ஏன்னா ஏன்னு கேட்டால் கடம் சட்டம் கடுமையாக இல்லை. கடுமையாக இருந்தாங்கன்னா ஏன் இந்த மாதிரிலாம் அட்டுழியம் நடக்கிறது? துணிச்சல் வந்து விட்டது எல்லாருக்கும். இந்த திமுக ஆட்சி அமைந்தால் துணிச்சல் வந்து விடுறது. ஏராளமாக கூட துணிச்சல். ஏன்னா கட்சி சம்மந்தப்பட்ட ஆள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த மண்ணை பாதுகாக்கணுமே, நாட்டை பாதுகாக்கணும், அந்த எண்ணம் கிடையாது. கொள்ளை அடிச்சுட்டு தான் சுயநலமாக வாழணும். யாராச்சும் எதிராக போராடுறாங்கனாக்கா அவங்கள எதாவது இடையூறு பண்ணுவது, இல்லை அவங்களை கொலை செய்வது. ஒரே ஒரு தீர்வு, கட்டம் கடுமையாக ஒன்று, சரியான அரசு அமைய வேண்டும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, இங்கே இந்த பாஜக அரசு நாடகம் போட்டு கொண்டிருக்கிறது, நாடகம் போட்டு கொண்டிருக்கிறது. எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. மத்திய அரசுங்கிறது சப்போர்ட் இருக்குது. ஒன்றா எல்லாத்துக்கும் அறிக்கை ஃபைல் வந்து விடுவார். எல்லாத்துக்கும் இந்த ஊழலை பண்ணிட்டாங்க, அதை ஊழல் பண்ணிட்டாங்கன்னு ஃபைலை மட்டும் விடுவார். இந்த நடவடிக்கை மாட்டேங்கிட்டாங்க. இப்போ டாஸ்மாக்கில் ஊழல் போராட்டம், அண்ணாமலை அவர்கள் போராட்டம் நடத்துகிற ஒரு நாடகத்தை அம்பலப்படுத்துகிறார். ஆட்சியில் இருக்கிறீங்க, இப்போ அதிகாரத்தில் இருக்கிறீங்க, தொடர்ச்சியாக ஃபைல் ஃபைல் விட்றேன், அறிக்கை விட்றேன், இந்த ஊழல் பண்ணுறாங்க, அதை ஊழல் பண்ணாங்கன்னு லிஸ்ட்டை விட்றீங்க, ஒன்றும் நடவடிக்கை மாட்டேறீங்களே, நாடகம் போடுறீங்க. உங்கள் மேலே குற்றச்சாட்டு வருது. மணல் கடத்துறாங்களே அஞ்சு கோடி கிட்ட கமிஷன் வாங்கியிருக்கிட்டு உங்களுக்கு குற்றச்சாட்டு வருது. இந்த திமுக பிஜா பிஜேபி எல்லாமே பின்ன நாடகம் போடுறதில்ல, நாடகம் போடுறது அம்பலம் ஆகுது. வெளியில் வந்து மக்களை வந்து நடிக்கிறாங்க. பிற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி கெஜ்ரிவால்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாஸ்மாக் வந்து உடனே உடனே கைது பண்ணிட்டீங்க. கைது பண்ணி விசாரணை பண்ணி பண்ணீங்களே. அதே போன்று எங்கேயும் ஊழல் தெரிஞ்சு போச்சுன்னா உள்ளே அரெஸ்ட் பண்ணிவிட அரெஸ்ட் பண்ணிக்கலாமே, சாமி கொடுக்குறது அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு விசாரணை பண்ணலாமே.
தெரிஞ்சு போச்சு, ஊழல்கள் முடிஞ்சிட்டு சரி தெரிஞ்சு போச்சு, விசாரணையில் தெரிஞ்சிருக்குது. இப்போ கன்ஃபார்மாக அறிவிச்சிட்டாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இடி அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இந்த திமுக அரசு என்ன பண்ணுறது, எங்களை வந்து இந்த இடி போஸ்ட் இடி வந்து விசாரணைக்கு வந்து த தடை வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த டாஸ்மாக் சரத்தரப்புல வந்து மனு மனு தாக்கல் செய்கிறாங்க, வைக்கி தடுப்பு வரி வழக்கு போட்டுருக்காங்க. வந்தால் எங்கள் டாஸ்மாக் ஊழியர்கள் துன்புறுத்தப்படுவார்களாம், இந்த விசாரணைக்கும் தடை வைக்கணும்னு தடுக்க போட்டுருக்காங்க. எப்படி எப்படி என்னென்னு பார்த்தீங்க, எப்படி எதுக்கு தடை பண்ணணுங்கிறேன். நீ நேர்மையாக இருக்கிற அரசு ஊழல் பண்ணல, ரெடியாக இருக்குன்னு சொன்னாங்க, அவங்க சோதனை பண்ணி விசாரணை பண்ணி வழக்கு போட உத்தரவிக்க வேண்டியதானே. இங்கே இருக்கிற அரசெல்லாம் மிக கேவலமாக இருந்து கொண்டு இருக்கிறது. எல்லாம் பக்கா ஃப்ராடு தில்லுமுள்ளு பண்ணிகிட்டு இருக்கு இந்த அரசு பண்ணிகிட்டு இருக்கிறது. ஆனால் அந்த எதிர்கட்சியாக இருக்கிறவங்க நீங்கள் இந்த திமுக என்ன பண்ணுது, ஏடிஎம்கே இபிஎஸ் அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கு போட்டிருக்காங்க. அவங்க ஒன்றும் ஒரு மூர்க்கமாக இப்போ அரசு எதிர்கட்சி மாதிரி நடக்க நடக்கிற மாதிரி தெரியல. நாம் தமிழ் சம்மந்த கொண்டதான் எல்லா இடத்துலையும் அறிக்கை விட்டுட்ருக்காங்க. எல்லா பிரச்சனைக்கும் எல்லாம் நின்று நின்று கொண்டிருக்கிறது மக்கள். மக்கள் கவனிக்க வேண்டும். இந்த இந்த கட்சி என்ன எப்படி போட்டு ஒரு ஒரு கேவலமான அரசு தான் போயிட்டு கொண்டிருக்கிறது. டெய்லியும் கொள்ள கொள்ள இந்த அரசு வந்து மக்களுக்கு செய்யணுங்கிற எண்ணமே கிடையாது. ஒன்றும் மக்களுக்கு செய்யணும், நல்ல பயணம் செய்யணுங்கிற எண்ணமே கிடையாது. மக்கள் சரியான அரசு தேர்ந்தெடுத்தால் ஒரு பிரச்சனைக்கு வந்திருக்காது. எங்கே எவ்வளோ சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இது அரசு நடவடிக்கை எடுக்குமாங்கிறத எங்கே நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? பூசி மழுகி விட்டு முடிச்சு விட்ருவாங்க அப்படியே.